ஆமென். ஆபிரகாம் வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அவங்க அப்பா தேராகு சிலை செய்கிறவன். கர்த்தர் ஆபிரகாம் அழைச்சார். அவருடைய அழகான கண்கள் அவள் மேல பட்டது. அந்த பூமியில இதுவரைக்கும் நோவாவை தவிர ஆசீர்வாதமா யாரும் வாழ்ந்த, நோவா, ஏனோக்கு அவங்க கூட செழிப்பா இருந்தாங்கன்னு சொல்லல, சரிங்களா? ஆதாமே விழுந்து போயிட்டான். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் வாழ்ந்தான். அவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு கர்த்தருடைய சத்தம் ஆபிரகாமை நோக்கி வருது. ஆபிரகாமே, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்றார். ஏன் ஆசீர்வாதம் தேவை? சபிக்கப்பட்ட பூமி சார். இது விதைச்சாதான் விதை ஒன்றும் நடக்காது. இந்த பூமியில நன்மை செஞ்சா மேன்மையா இருக்கலாம், இல்லைன்னா சோலி முடிஞ்சு. புரியுதுங்களா? அப்ப நன்மை செய்யணும்னா முடியாது. சுயத்துல நன்மை செய்யலாம், தீமை செய்யலாம், நன்மை செய்யலாம், தீமை செய்யலாம், மாறி மாறி தான் வாழ முடியும். ஆனா தேவன் கூட இருந்தா நன்மை அழகா செய்யலாம், செழிப்பா வாழலாம். கையை தட்டி ஆமென். அதனாலதான் தேவன் கூட இருந்தவங்கெல்லாம் நன்மை செஞ்சாங்க, தீமை செய்யல. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, கையை தட்டி தானியேல். தேவன் கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அதுதான் தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியை கொண்டு அங்கு விடுதலை உண்டு. தேவன் கூட இருக்கிறதும் ஆவியானவர் கூட இருக்கிறதும் ஒண்ணுதான். அதனாலதான் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அதனாலதான் கர்த்தருடைய ஆவியை பெற்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிவோம். நாம செழிப்பா இருப்போம். கையை தட்டி நம்ம செழிப்பா இருக்கணும். அப்போ நம்ம தேவ ஆவியில நிரப்பப்பட்டு நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரியணும், செழிப்பா இருக்கணும். நீ நன்மை செய்தால் மேன்மை. அப்ப நன்மை செஞ்சா மேன்மை. உலகத்தை நன்மை செஞ்சாலும் மேன்மை தான். ஆனா உலகத்தானால நன்மையும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். ஆமா, எப்பவுமே நன்மை மட்டுமே செய்ய முடியாது. ஆனா தேவனுடைய ஆவி இருந்தா, தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டிருந்தா, தேவன் கூட இருந்தார்னா தீமை செய்ய விடாதபடிக்கு தடுத்து உணர்த்தி நன்மையான பாதையில நல்லது எதுவோ அதை செய்யும்படி கனி கொடுக்கிற பிள்ளையா, நல்ல கனி கொடுக்கிற பிள்ளையா தேவன் உள்ள இருந்து உருவாக்குவார். அதுதான் கிறிஸ்தவர்களுடைய ஆமா பிளஸ்ஸிங். அதுதான் தேவனை ஆராதிக்கிற, தேவனை தொழுது கொள்கிற பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம். அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய பெரிய ஆசீர்வாதமான சாட்சியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ தான் நீங்களும் நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இங்க கேட்கிற வார்த்தையின்படி நடங்க, உங்க வாழ்க்கை அப்படியே பிரைட்டா மாறிடும். நீங்க பொருளாதாரத்துல செழிப்படுவீங்க, தாராளமா கொடுப்பீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை மட்டும் நமக்கு அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நடக்கும். ஓகே, காட் பிளஸ் you. மனதார ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கண்களை மூடி நல்ல தகப்பன், இந்த ஆராதனைக்காக நன்றி. அப்பாவுடைய செல்ல கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். தகப்பனை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிறதுக்காக நன்றி. உங்க நாமம் பெரிதாய் மகிமையடைவதற்காக நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen, amen, amen. Okay, God bless you. எனக்கு.